அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்துலில்லாஹி நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிர் வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. ரப்பி ஷ்ரஹ் லி சத்ரி வ யஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்தத்தம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. அன்புக்கினிய அல்லாஹுடைய நல்லடியார்களே, சகோதரர்களே, அல்லாஹுடைய மிகப்பெரும் கிருபையினால் இந்த ஒரு நல்ல நேரத்தில் அல்லாஹுவை நினைவு கூறுவதற்காக இந்த இடத்தில் நாம் குழுமியிருக்கின்றோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய தூய்மையான எண்ணத்துக்கேற்ப நிரப்பமான கூலிகளை வழங்கி நம்மை இன்மையிலையும் மறுமையிலையும் கௌரவிப்பானாக. அல்லாஹுடைய நல்லடியார்களே, அன்புக்கினிய சகோதரர்களே, பொதுவாக இந்த உலகத்தில் மனிதர்களால் மறுக்க முடியாத ஒரு உண்மை என்று பார்த்தால் இறைவன் ஒருவன் இருக்கின்றான் என்பது. இறைவனை மறுத்தவன் உண்மையிலேயே எந்த ஒரு பேஸும் இல்லாமல், எந்த ஒரு அடிப்படையுமே இல்லாமல் தான் மறுக்கின்றான். பொதுவாக பெரும்பான்மையான மக்கள் இறைவனை ஏற்றுக்கொண்ட மக்கள். இவர்களிடம் நீங்கள் தனிப்பட்டோ அல்லது ஒரு கூட்டத்திலேயோ நீங்கள் கேட்டாலும் ஒரு இறைவன் இருக்கின்றானா என்று கேட்டால் அவர்கள் பொதுவாக ஒத்துக்கொள்வார்கள், ஒரு இறைவன் தான் இருக்கின்றான் என்பதா. இந்த கருத்துல யாருக்குமே மாற்று கருத்து வராது. அந்த இறைவன் யார்? வானம், பூமி, சந்திரன், சூரியன், நட்சத்திரங்கள், மனிதர்கள், செடி கொடிகள், நாம் பார்க்கின்ற எல்லா விடயத்தையும், பார்க்க முடியாத எல்லா விஷயங்களையும், எல்லா படைப்புகளையும் படைத்து பரிபாலித்து உணவளித்து பாதுகாக்கக்கூடிய இறைவன். நமக்கு ஒரு கஷ்டம் ஏற்பட்டால் நாம் கையேர்ந்து கேட்கக்கூடிய இறைவன். நாம் நோய்வாய்ப்பட்டால் நம்முடைய நோயை போக்கக்கூடிய இறைவன். நம்ம ஒரு கவலையில இருந்தோம்னு சொல்லி சொன்னா நாம் மீளக்கூடிய ஒரு இடம் இறைவன். இவன் தான் உண்மையான இறைவன். இஸ்லாம் இந்த இறைவனை பத்தி என்ன சொல்லுதுன்னு சொல்லி சொன்னா, ஹுவல்லதீ ஹலகக்கும் மின் தீனின், அவன்தான் உங்களை களிமண்ணிலிருந்து படைத்தான். சும்ம கவா அஜல, பிறகு இந்த வாழ்க்கையை உங்களுக்கு தந்தான்.
வ அஜலும் முசம்மா இந்தஹு, அவனிடம்தான் என்ன இருக்கின்றது என்று சொன்னால் நீங்கள் மீளக்கூடிய அந்த தேதி இருக்கின்றது. எப்பொழுது நீங்கள் அவனிடம் மீளப் போவீர்கள் என்ற அந்த விஷயத்தை தெரிந்த ஒரே ஒரு ஆள் யாரு? நம்மை படைத்த இறைவன். வேற யாருக்குமே தெரியாது. இப்போ இந்த உலக வாழ்க்கையில நாம் ஏன் படைக்கப்பட்டோம் என்ற இந்த உணர்வு நமக்கு வர வேண்டும். இது வரவில்லை என்று சொன்னால் நாம் இறைவனை மறந்து வாழ்கின்றோம் என்று பொருள். நம்முடைய எய்ம், நம்முடைய லட்சியம், பொதுவாக இந்த உலகத்தில் வந்துட்டு என்ன சொல்லுவாங்க ஆங்கிலத்தில், what is your aim, what is your aim of your life. நிறைய புத்தகங்கள், நிறைய கருத்தரங்குகள் இந்த உலகம் ஃபுல்லாக நடந்து கொண்டிருக்கிறது. ஏன் இப்போ கூட நடந்து கொண்டு தான் இருக்கின்றது. எங்கேயோ ஒரு மூலையில் நீ எதற்காக பிறந்தா என்ற அந்த கேள்வியை மனிதன் கேட்டுக்கொண்டே இருக்கின்றான். இஸ்லாம் அதற்கு பதில் சொல்லுகின்றது. நம்மை படைத்த நம்முடைய இறைவன் அதற்கு பதில் சொல்கின்றான். என்ன சொல்றான்? அல்லதி ஹலக்கல் மௌத்த வல் ஹயாத்த லியப்லுவக்கும் ஐயுக்கும் அஹ்சனு அமலா. இந்த இறப்பையும் இந்த வாழ்க்கையையும் நான் படைத்தது எதற்காக என்று சொன்னால் உங்களில் யார் சிறந்த அமல், சிறந்த செயல் செய்கின்றார் என்பதை பார்ப்பதற்காக, சோதிப்பதற்காக. ஆகவே இந்த 70 வருட வாழ்க்கை, 60 வருட வாழ்க்கை எதற்காக நமக்கு தரப்பட்டிருக்குது என்று சொன்னால் நாம் எப்படி வாழ்கின்றோம், நம்முடைய வாழ்க்கை எப்படி இருக்கின்றது, நாம் நல்லதை செய்கின்றோமா, தீயதை செய்கின்றோமா, இறைவன் சொன்ன அடிப்படையில் நம்ம வாழ்கின்றோமா, இறைவன் சொன்ன கட்டளைகளை பின்பற்றுகின்றோமா, அல்லது நம்மளுடைய மனோ இச்சையின் அடிப்படையில் தான் தோணித்தனமாக நம்ம வாழ்றோமா என்பதை சோதிப்பதற்காக. எல்லா மனிதர்களுக்குமே ஒரு சிந்தனை இருக்கின்றது. என்ன இருக்குது? இறைவன் ஒருவன் இருக்கின்றான். எப்பொழுது அது வெளிப்படும்? அவன் அடிபடும் பொழுது, அவன் மிதிப்படும் பொழுது, அவன் அநியாயக்காரர்களால் நசுக்கப்படும் பொழுது அதெல்லாம் தெரிய வரும். என்ன வரும்? இறைவா என்னை பாதுகாத்து விடு, கடவுளே என்னை பாதுகாத்து விடு. ஒரு நெருக்கடியில் இருக்கும்போது மனிதன் என்ன பண்றான்? புலம்புகின்றான். தான் மறந்த அந்த இறைவனிடம் மறுபடியும் செல்கின்றான். இறைவன் அவர்களுக்கு மீளிடம் கொடுக்கின்றான், அவர்களை பாதுகாக்கின்றான். மறுபடியும் என்ன பண்றான் இறைவன்? மனிதர்கள் என்ன பண்றான்? இறைவனை மறுக்கின்ற கூட்டமாக மாறுகின்றார்கள். இதெல்லாம் என்ன காரணம்னா, இதே இந்த சுழற்சியே நடக்குது. இறைவன் காப்பாத்துறான், மறுபடியும் இவங்க மீண்டு போறாங்க, மறுபடியும் இறைவனை மறுக்கிறாங்க. ஏன் நடக்குது அப்படின்னு சொல்லி சொன்னா, இந்த உலகத்தில் நம்ம என்ன செய்யணுங்கிற அந்த புரிதல் இல்லாதனால. ஆகவே இந்த புரிதல் ஏற்பட்டுச்சுன்னு சொன்னா ஒரு மனிதனுக்கு என்ன புரிதல்? நான் இந்த உலகத்துக்கு வந்தது என்னை படைத்த என்னுடைய இறைவனை வணங்குவதற்காக, அவனுடைய கட்டளைக்கு அடிபணிவதற்காக, அவன் என்னென்ன சொல்லுகின்றானோ அதையெல்லாம் கேட்பதற்காக என்ற அந்த புரிதல் அவனுக்கு வந்துவிட்டது என்று சொன்னால் நிச்சயமாக அவன் இறைய சிந்தனையை பற்றி, இறைவனை பற்றி சிந்திக்க ஆரம்பிப்பான். யார் அந்த இறைவன் அப்படிங்கிற அந்த கேள்வியை அவன் கேட்க ஆரம்பிப்பான். யார் அந்த இறைவன்?
இறைவன் ஒருவன். குர்ஆன் இறைவனுடைய பண்புகளை பற்றி சொல்கின்றது. பொதுவாக எல்லாவற்றுக்கும் பண்புகள் இருக்கின்றது. இறைவன் தன்னுடைய படைப்புகளை கூட பண்போல தான் படைச்சிருக்கான். மனிதனுக்குன்னு சில பண்புகள் இருக்குது, மிருகத்துக்குன்னு சில பண்புகள் இருக்குது, தாவரத்துக்குன்னு சில பண்புகள் இருக்குது, ஏன் பூச்சிக்கு கூட பண்பு இருக்கு, சிறிதாக பார்க்கக்கூடிய கொசுக்கு கூட சில பண்புகள் இருக்குது. இறைவன் பண்போடு தான் படைப்புகளை படைத்திருக்கின்றான். இறைவனுக்கென்று சில பண்புகள் இருக்கின்றன. அந்த பண்புகளை வைத்துதான் இவன் தான் இறைவன் என்று அடையாளப்படுத்த முடியும். நானோ நீங்களோ இவன் தான் இறைவன் என்று சொல்ல முடியாது, இதுதான் இறைவன் என்று சொல்ல முடியாது. இறைவன் தன்னுடைய இறுதி வேதமான திருக்குரானில் இதை பதிவு செய்கின்றான். என்ன சொல்றான்? குல் ஹுவல்லாஹு அஹத். அல்லாஹ் நம்மை படைத்த இறைவன், வானம் பூமி சந்திரன் சூரியன், வானத்துக்கும் பூமிக்கு இடையுள்ள எல்லாவற்றையும் படைத்தவன், நாம் பார்க்கக்கூடியது பார்க்க முடியாதது எல்லாத்தையும் படைத்து பரிபாலித்து பாதுகாக்கக்கூடிய அந்த இறைவன் அல்லாஹ் யார் என்று சொன்னால் தனித்தவன், ஒருவன், அவனுக்கு ஈடு இணை கிடையாது. அல்லாஹு சமத், அவன் தேவையற்றவன். லம் எலிது வலம் யூலத், அவனுக்கென்று பிள்ளைகள் இல்லை, அவனுக்கென்று குடும்பம் இல்லை, அவனுக்கென்று தாய் இல்லை, அவனுக்கென்று தந்தை இல்லை. அவன் தனித்தவன், அவன் நித்திய ஜீவன். அவனுக்கு உணவு தேவையில்லை, அவனுக்கு பொருளாதாரம் தேவையில்லை, அவனுடைய கஜானா எப்போதுமே ஃபுல்லாக இருக்கும். அவன் எதையும் தேடி போவதில்லை, அவன் அமைச்சர்கள் வைத்துக் கொள்வதில்லை, அவன் அடியாட்கள் வைத்துக் கொள்வதில்லை, அவன் பாதுகாப்புக்காக அலைவது அல்ல. இது இல்லை இறைவனோட பண்பு. இறைவன் தனித்தவன். இறைவனுக்கு இதையெல்லாம் தேவையில்லை. மனிதனுக்கு எதையெல்லாம் தேவையோ அதெல்லாம் இறைவனுக்கு தேவையில்லை. மனிதனுடைய அந்த வீக்னஸ் இறைவனுக்கு கிடையாது. அவன்தான் உண்மையான இறைவன். மனிதனோ பலகீனமான ஒரு முறையில படைக்கப்பட்டவன், இறைவன் அடக்கி ஆளக்கூடியவன். வஹுவல் காஹிர், இறைவனுக்கு ஒரு பேர் இருக்கின்றது, ஒரு பண்பு இருக்கின்றது, அடக்கி ஆளக்கூடியவன் என்று. ஹுவல் அசீஸ், அவன் மிகைத்தவன். ஹுவல் கஃபார், அவன் மன்னிக்கக்கூடியவன். ஹுவல் அலீம், ஒஹுவ மாக்கும் ஐனமா குன்தும், நீங்க எங்கு சென்றாலும் இறைவன் உங்களை நோட்டமிட்டு கொண்டிருக்கின்றான். எல்லா இடத்திலும் இறைவனுடைய அந்த அறிவு இருந்து கொண்டே இருக்கின்றது. இத்தகுல்லா ஹைசுமா குன்த், முஹம்மது நபி அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் என்ன சொல்றாங்கன்னா, இத்தகுல்லா ஹைசுமா குன்த், எங்கு நீங்க சென்றாலும் இறை சிந்தனையோடு இருங்கள், இறைவன் உங்களை கவனித்துக் கொண்டிருக்கின்றான் என்பதாக.
ஆகவே அந்த ஒரு இறைவனுக்கு நம்ம வந்து கட்டுப்படணும்னு சொல்லி சொன்னா முதல்ல இறைவனுடைய பண்புகளை நம்ம என்னது புரிஞ்சு கொள்ளணும். இந்த உலகத்துல ஒரு இறைவனை நம்பியது போல அவனுடைய பண்புகளை நம்பவில்லை, அவனுக்கென்று பண்புகள் இருக்குது என்ற அந்த விஷயத்தை நம்பவில்லை. இஸ்லாம் அதை ஆணித்தரமாக சொல்லுது. இறைவனுக்கென்று பண்புகள் இருக்குது, அது மனிதனுக்கு கிடையாது. இறைவனுடைய பண்பு இறை பண்பு, இறைவனுக்கு மட்டுமே அது இருக்கின்றது, மனிதனுக்கு அது கிடையாது. இறைவன் தான் வானம் பூமி எல்லாவற்றையும் ஆட்சி செய்யக்கூடியவன். அவன்தான் சூரியன் சந்திரன் எல்லாவற்றையும் கட்டுப்படுத்தக்கூடியவன். அது மனிதனுக்கு கிடையாது. நாளை என்ன நடக்க போகுதுங்கிறது எந்த மனிதனுக்கும் தெரியாது. அது இறைவனுடைய கையில் இருக்குது, அல்லாஹ்வுடைய கையில் இருக்குது, நமக்கு தெரியாது. மறைவான விஷயங்கள் மனிதனுக்கு தெரியாது, அது இறைவனுடைய கையில் இருக்குது. இதே போல இறைவனுக்கு ஏகப்பட்ட பண்புகள் இருக்கின்றன. இந்த இறை பண்பை கொண்டவன் தான் இறைவன். இந்த ஒரு இறைவனை மட்டுமே வணங்க வேண்டும் என்பதை ஆணித்தரமாக சொல்லக்கூடிய மார்க்கம் தான் இஸ்லாம். இஸ்லாத்தில் பேதங்கள் இல்லை. இஸ்லாத்தில் பிறப்பின் அடிப்படையால் பிரிவினைகள் இல்லை. அவன் பேசக்கூடிய மொழியால் பிரிவினை இல்லை. இறைவன் சொல்றான், என்ன சொல்றான்னு சொல்லி சொன்னா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன்னுடைய திருமறையில குறிப்பிடுகின்றான், இன்ன அக்ரமக்கும் இந்தல்லாஹி அத்துகாக்கும். நிச்சயமாக உங்களில் சிறந்தவர் யார் என்று சொன்னால் இறை சிந்தனையோடு வாழக்கூடியவர்கள். இந்த இடத்துல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களில் நல்ல மிகப்பெரிய பணக்காரராக பிறந்தவர், உங்களில் மேல்தட்டு வர்க்கத்தில் பிறந்தவர், இவர்தான் சிறந்தவர் என்று சொல்லவில்லை. ஏழையாக இருந்தாலும் கூட, ஒருவேளை சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் அவன் இருந்தாலும் கூட, இறை சிந்தனையோடு இறைவனை மட்டுமே நான் வணங்க வேண்டும், வேற யாரையும் வணங்க மாட்டேன், அவன் மட்டுமே வணங்க தகுதியானவன் என்ற ஒரு வாழ்க்கையை அவன் வாழ்ந்தான் என்று சொன்னால் அதுதான் இஸ்லாமிய அடிப்படை. அவன்தான் முஸ்லிம்.